வலுக்கட்டாயமாக காணாமல் போனோர் பற்றிய வழக்குகள் தொடர்பான முதல் கட்ட விசாரணைகளில் 6700 பேரின் வழக்குகளை காணாமல் போனோர் அலுவலகம் நிறைவு செய்துள்ளது. காணாமல் போனோரின் மொத்த எண்ணிக்கை 16,700 என்றும் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நீதியை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அலுவலகத்தின் தலைவர் வழக்கறிஞர் மகேஷ் கட்டுலந்த தெரிவித்துள்ளார். கடந்த 5 ஆண்டுகளில் வலுக்கட்டாயமாக காணாமல் போனோர் தொடர்பான சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் 10,000 வலுக்கட்டாயமாக காணாமல் போனோர் குறித்து விசாரிக்க ஒரு சிறப்பு திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கட்டுலந்த தெரிவித்துள்ளார். எல்ல வெள்ளவாய வீதியின் 24வது மைல்கல் அருகில் நேற்று இரவு நடந்த பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் மீதான நீதவான் விசாரணை இன்று பிற்பகல் நடத்தப்பட்டது. அதற்கமைய தியத்தலாவ மருத்துவமனையில் வைக்கப்பட்ட 8 உடலங்கள் மரண விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டன. பண்டாரவளை பதில் நீதவான் செனவிரட்ன வீரசிங்கவின் தலைமையில் மரண விசாரணை நடத்தப்பட்டது. அதற்கமைய உயிரிழந்தவர்கள் 27 வயதான DH Diran Thivanka, 32 வயதுடைய KA Dinushika Lakmini, 54 வயதான நிஹால் ரஞ்சித் வீரசிங்க, 42 வயதான மதுஷா அனுராதினி, 39 வயதான நிலுஷா ஸ்ரீமாலி, 45 வயதான ஷானிகா அனுராதினி, 34 வயதுடைய ஜெயினி ஜீவந்திகா மற்றும் 45 வயதான ஷானிகா அனுராதா என அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். கோர விபத்தில் 15 பேர் உயிரிழந்தமை உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் எல்ல வெள்ளவாய பிரதான சாலையில் நேற்று பதிவான விபத்து 23 வருடங்களுக்கு முன்னர் நடந்த அதே போன்ற விபத்தோடு ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்துவதாக சமூக ஊடகங்களில் பேசப்பட்டு வருகின்றது. 2002ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி 24வது மைல்கல்லில் ஒரு பேருந்து பள்ளத்தில் வீழ்ந்து 21 பேர் உயிரிழந்தார்கள். குறித்த விபத்து நேற்றைய தினம் விபத்து ஏற்பட்ட அதே பகுதியில் நடந்துள்ளது. 2 விபத்துகளிலும் பேருந்து பள்ளத்தில் சரிந்து வீழ்ந்த காரணத்தினாலேயே விபத்து ஏற்பட்டது. இவ்வாறு 2 விபத்துகள் ஒரே நாளில் நடந்திருப்பது சமூக ஊடகங்களில் பேசு பொருளாக மாறியுள்ளது. இதேவேளை நேற்றிரவு நடந்த விபத்தில் பேருந்தில் பயணித்த 34 பேரில் 15 பேர் உயிரிழந்தார்கள், 18 பேர் காயமடைந்துள்ளார்கள். மேலும் ஒருவரை தற்போது வரை காணவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாத்தளை பட்டுவத்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நேற்று 74 வயது மூதாட்டி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த மூதாட்டி உயிரிழப்பதற்கு முன்பு அருகிலுள்ள மத கூட்டத்திலிருந்து இழுத்து செல்லப்பட்டதாக ஹக்மன போலீசார் தெரிவித்தார்கள். உயிரிழந்த மூதாட்டியின் சடலம் மாத்தளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட பெக்கோ சமனின் மனைவி ஷாதிகா லக்ஷானி எதிர்வரும் 18ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நேற்று கொழும்பு பிரதான நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து நீதிமன்றத்துக்கு வந்த அவர் தனது 3 வயது மகளை பெற்றோரிடம் ஒப்படைப்பதாக தெரிவித்தார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.